இந்த ஓடுது இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஏதோ வேறு ஏதாவது காட்டுன்னு நினைக்காதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. அந்த பொண்ணு ஒன்றும் இல்லை, அவங்க வந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்காவில் போய் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டாங்க, கணவன் மனைவி குழந்தையோட. அது நம்ம இந்தியாவில் இருக்கிற சொந்தக்காரங்களாம் அவங்க புதுசாக வாங்கின ஒயர் நெக்லஸ் வந்து காட்டணுங்கிறக்காண்டி அவங்க வந்து ஒரு ரீல்ஸாக எடுத்து போட்டிருக்காங்க. நீங்கள் யாரும் அதை தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த பொண்ணு உண்மையிலேயே அவங்க வந்து ஒயர் நெக்லஸ் தான் காமிச்சாங்க. நீங்கள் எதுவும் உங்கள் கண்ணில் எதுவும் கோளாறாக இருந்தால் நீங்கள் தப்பாக நினச்சிங்கன்னா அது அவங்களும் பொறுப்பு கிடையாது. இந்த வீடியோ நான் போட்ட எனக்கு நானும் பொறுப்பு கிடையாது.